அண்ணே வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் தினேஷ்.
ஆ அப்போ கூப்பிட்டேன், சுவிட்ச் ஆஃப்ல வந்துச்சு.
அதான் அந்த நம்ம தென்காசி அந்த பிரச்சனைக்கு போயிருந்தோம்ல, கட்டப்பத்தி.
ஆ.
அங்க போயிருந்தோம். அப்படியே செல்லு சார்ஜ் இல்லாம கட்டாகி போச்சு அப்படியே.
சரிண்ணே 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 சரிண்ணே. அது என்னாச்சு அந்த பிரச்சனை?
ஆமா ஆமா. அதான் அதுல இப்ப என்ன தரப்புனா, அவங்க உண்மைகளை பல உண்மைகளை மறைச்சு அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை போய் கொடுத்துருந்தாங்க.
ஆ.
இன்னைக்கு நம்ம தரப்புல போயிட்டு அந்த உண்மையான வீடியோ ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வச்சு இன்னைக்கு நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்.
சரிங்கண்ணே.
கொடுத்ததோட முடிவுல தான் அவங்க என்னென்ன அநியாயம் செஞ்சிருக்காங்க என்னங்கிறது முழுசா காவல்துறைக்கே தெரிய வந்துச்சு.
ம்.
அதனால இப்ப நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்ல வந்து அவங்க மேல வழக்கு பதிவு பண்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. டிஎஸ்ஆர் கொடுத்ததா இப்ப தகவல்.
அப்படியா? சரிங்கண்ணே. அந்த பட்டாசை கொண்டு வந்து இது பண்ணவங்க ஒருத்தர் தரைக்குறவா பேசினவர்.
ஆமா ஆமா. அவர் மேலதான் அவர் மேலதான் மகேஷ்ன்னு சொல்லி ஒரு நபரு.
ஆ.
ஆமா, அவர் தான் எல்லாமே பண்ணியிருந்திருக்காரு.
ஆ.
இப்ப அவர் தான் நம்ம இது பண்ணியிருக்கோம் ஃபுல்லாவுமே வந்து. அது இன்னும் இப்ப இந்த பிரச்சனை வந்து இப்ப உள்ள பிரச்சனை கிடையாது தினேஷ்.
ஆ.
தமிழர்கள் தமிழர்கள் ஒண்ணு சேரணும், தமிழ் தேசியம் அமைக்கணும், தமிழர்கள் ஒண்ணு சேரணும், தமிழர் தான் ஆளணும்னு மேடைக்கு மேடெல்லாம் நம்ம முழங்குறோம்.
ம்.
இங்க தமிழன் தான் தமிழன் நூறாண்டு காலமா கொண்டுகிட்டு இருக்கான்.
ஆ. இல்லை, இவன் ஒரு இந்த ஒரு கம்யூனிட்டி தான், அந்த ஒரு சில பேர் மட்டும்தானே, வேற யாருன்னு பெரும்பான்மை அவ்வளோவா கிடையாதுல்லண்ணே.
வேற எங்க நானும் அதை தான் சொல்ல விரும்புறேன். அந்த
ஆமாம், இந்த ஒரு கம்யூனிட்டியில் மட்டும்தான், வேற எந்த கம்யூனிட்டியும் இப்போ நிறைய இடங்கள்ல அகமுடையார் வந்து நம்மள்ட்ட நல்லா இணக்கமாக தான் இருக்காங்க. அதே மாதிரி கள்ளர்களும் நிறைய இணக்கமாக தான் இருக்காங்க.
இல்ல கல்லர்ல எல்லாம்
மறவர்களும் ஒரு சில பேர் எல்லா இடத்துலையும் இணக்கமாக, ஒரு சிலர் தானே அவங்க சமூகத்தில் இந்த மாதிரி தேவையில்லாம அந்த வன்மத்தை தூண்டி விட்டுட்டு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது ஓப்பனா சொல்ல போனா முக்குலத்தோர்ல வந்து கள்ளரு அகமுடையரும் ஒரு காலமும் நம்மள்ட்ட பிரச்சனை பண்றது இல்லை.
ம். ம்.
அது அதுதான் அத்திப்பூத்தார் மாதிரி நூத்துல ஒரு பர்சன்ட் தான் நடக்கும்.
ஆ. ஆ.
ஆனா இவங்க ஐம்பது சதவீதம் பேர் நம்ம மேல இன்னும் வெறியோட தான் இருக்காங்க, வெறுப்போட. அப்படி என்னதான்னு தெரியல.
ம்.
அதுல ஒரு சிலர் எல்லாம் கிடையாது. நான் இப்ப பார்த்த ஒவ்வொரு பிரச்சனையும் இங்க நடந்த ஒவ்வொன்றா இருக்கட்டும், ஈச்சம்பட்டல் புது விஷயமா இருக்கட்டும், இப்ப இருக்க பெருமாப்பட்டி கோயில் விஷயமா இருக்கட்டும், இல்ல இப்ப நடந்த கட்டப்பத்தி விஷயமா இருக்கட்டும், இல்ல இருக்கங்குடி விஷயமா இருக்கட்டும், இல்ல இதுக்கு பக்கத்துல இதே ராஜபாளையத்து சுத்து வட்டாரத்துல வந்து ஆலங்குளத்துல நடந்த கண்ணாயிரம் கண்ணாயிரம் கண்ணாயிரமூர்த்தி ஐயனார் கோயில் விஷயமா இருக்கட்டும், திருவேங்கடம் கோயில் விஷயமா இருக்கட்டும், அம்புட்டுமே மறவர் சமூகம் தான்.
ஆ. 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 ஆ.
சரியா?
ஆ.
அப்ப என்ன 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 நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் இப்போ ஒரு பிரச்சனை வருது. இப்ப இல்லப்பசாமி கோயில்ல ஒரு வேலி அமைக்கிற பிரச்சனை நடக்குது, அது நாடார் பண்றாங்க.
ம். ஆ.
இன்னும் முக்கால்வாசி பிரச்சனை இவங்க ரூமா வருது.
ஆ.
இன்னும் அதனால எங்கேயோ அதான் தமிழ் தமிழ்ங்கிறோம், தமிழ் சமூகத்துக்குள்ளதான் இது எந்த பிரச்சனை.
இல்ல, இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் அந்த சமூகத்துல ஒரு சிலரால நமக்கு இது வந்துட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் எங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல ஒரு அவர் இசக்கிராஜா பேசிட்டு இருக்காப்ல. வீடியோ போட்டிருந்தாரு பாத்தீங்களா?
அவரு அவங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு அவர் சொல்றப்ப அந்த ஒண்ணு தெரியல. அவரு அவரெல்லாம் எப்படின்னா சொல்றான்ல, அந்த அவங்க அவங்க ஆளுகளே ஒருத்தர் சாட்டை முருகன் வந்து ஜாதியை வச்சு வியாபாரம் பண்றவங்கன்னு அவர் சொல்லிக்கிறாரு பாருங்க. அதனால வந்து அது அது அவங்க பண்றது. அவர் வந்து பியூரா வந்து அரசியல் பிசினஸ்ல இறங்கிட்டாரு. அவர் வந்து இந்த யூடியூப் சேனலை வச்சு அப்ப உங்களுக்கு மறவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், மறவர்களை அடித்தார்கள், அதை எல்லாரும் பார்த்து கொந்தளிக்கணும், அதுல ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகணும். ஆனா அந்த இடத்துல என்ன நடந்துச்சு முழுசா இது வரைக்கும் எசைராஜாவுக்கு அதை போய் கலாய்வு பண்ணவே தெரியாது. எதுவுமே தெரியாம ஈச்சம்பொட்டல் புதூர்ல நம்ம பட்டாலேண்டுக்குள்ள உடலை எடுத்துட்டு போனோம், அவங்க இறந்த உடலைன்னு கேட்டாங்க. நம்ம முடியாதுன்னா இவ மறவர்களின் உடலை வந்து அடக்கம் பண்ண விடாமல் தடுத்த தேவேந்திரர்கள். ஓ அந்த ஓ நான் என்ன பண்ண போறேன், எசக்கிராஜாகிய நான் களத்துல பூந்து பாடிய நானே தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ண போறேன்னு என்னத்தையாவது உளறி தள்ளுறது பிதாத்துறது. அப்புறம் நாங்களே நாங்க சொன்னோம், அது எங்க எங்க பட்டாலேண்டுக்குள்ள என் வீட்டுக்குள்ள எப்படியா ஒன்ன விடுவேன் உடலை எடுத்துட்டு போக சொன்னதுக்கு அப்புறம் அப்படியாங்கிறது. அப்ப ஒரு தலைவன் முதல்ல என்ன செய்யணும்னா, இளைஞர்கள் ஊர்ல இருக்கிறவங்க ஒரு விஷயங்கள் நம்மகிட்ட சொல்றப்ப அதை முழுசா போய் முதல்ல கலாய்வு பண்ணி நம்ம மேல தப்பு இருந்தா அதை திருத்திக்க சொல்லி அறிவுறுத்தணும்.
கண்டிப்பா அதைத்தான் சார் இப்ப மெயின் பட்டாசை தூக்கி இளைஞர் மீது போட்டிருக்காத அதை வந்து காவல்துறை எடுக்கணும் பேசாம தூத்துக்குடியில உட்காந்து பேசுறாப்புல. இப்ப நம்ம ஒரு விஷயம் பேசுறோம் அப்படின்னம்னா இன்னைக்கு அந்த இளைஞர்கிட்ட அந்த வீடியோ ஃபுட்டேஜ் ஆதாரம் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் சில விஷயமே நம்ம பேசுறோம். இல்லைன்னா அதை நம்ம பேசியிருக்க மாட்டோம்.
அவருக்கு என்ன தெரியுது, அங்க என்ன தெரியுமா நடந்திருக்கு? கோயில் திருவிழாவுல இவங்க ஜாதி பேரை சொல்லி ஆஹ் பள்ளக்குடி வா, பரக்குடி வா, சக்கரைய குடி வா, பேரை சொல்லி எல்லாம் கூப்பிடுறது இல்லையா இவங்க. இவங்க பெரிய ஆண்ட பரம்பரை. நீ ஆளணும்னாலும் சரி, என்னென்ன ஏதாவது வந்து பேளணும்னாலும் வேளாண் யார் ஆண்ட பரம்பரையா இருக்க முடியும்? என்னத்த சொல்ல, இவரா என்னத்தையாவது ஒண்ணு பேசி விட்டு போயிரு சினிமா டைலாக் மாதிரி. அங்க நடந்தது என்ன, குறிப்பிட்ட வருஷமாவே அங்க மிகப்பெரிய வன்முறை இருந்திருக்கு. ஒரு கடையில இது வரைக்கும் அவங்க அவங்க ஒரு கடை வச்சு நடத்துறாங்க, நம்ம ஆளுக்கு அங்க மளிகை ஜாமான் கொடுக்கறது இல்ல. அது இல்லாம என்னன்னா அங்க ஒரு பிளக்ஸ் வச்சு ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. யாரோ கேமரால நல்லா தெரியுது, பேனர் கழிச்சு நம்ம பசங்க மேல பொய் வழக்கு கொடுத்து ரிமாண்ட் பண்ண வச்சிருக்காங்க. ரிமாண்டா அதை வழக்கு பதிவு பண்ண வச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து அங்க தொடர் அத்துமீறல்களை இவங்க அரங்கேற்றிக்கிட்டே வந்திருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இவங்க மனசாட்சியோட தென்காசி தென்காசியோட மாவட்ட நிர்வாகம் தெரியும். ஈச்சம்பொட்டல் புதூர்ங்கிற ஒரு ஊரு, அங்க நம்ம அதிகமா வச்சுக்கிறோம். அங்க இவங்க மைனாரிட்டி. அவங்க தெருவடி இது வரைக்கும் நம்மள மேல அடிச்சுட்டு போக விட மாட்டாங்க தெரியுமா? எங்க எங்க தெருவுல அடிக்க கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு இதை இந்த நிமிஷம் வரைக்கும் நம்மள அங்க மேல அடிக்க விட மாட்டாங்க. அந்த இடம் மட்டும் நம்ம போகாம இலை வீட்டுக்கு போன மாதிரி போயிட்டு தாண்டி போய் அடிச்சுக்கணும். இந்த இடத்துல சங்கரன் கோயில் ஈச்சம்பொட்டல் புதூர்ல இந்த கொடுமை. அப்ப நம்ம எங்க இருந்தா இதே பெருமாப்பட்டியில நம்ம மெஜர் நம்ம நம்ம முன்னாடி இருக்க கோயிலுக்கு விட மாட்டேனாங்க. இதே தான் அங்கேயும் ஆரம்பிச்சு இவங்க ஒவ்வொரு தடவை அக்கிரமம் பண்ணி அந்த மேளம் போட்டு வரப்ப அவங்க பேசின வார்த்தைகள் பட்டாசை சுத்தி பெரிய சரத்தை அப்படி கையில அப்படி அவர் அவர் வந்து அமரன் கார்த்திக் அப்படி கையில சுத்தி தூக்கி வீசி இருக்காரு.
மேல உழுக்க வந்திருக்கு மண்டபம், நம்ம சமுதாய மண்டபத்துக்கு வந்திருக்கு. எப்பா மண்டபம் வாசல்ல போட்டு அது பேப்பர்
அணுண்டு அணுகுண்டு வேற கையில புடிச்சு நம்ம பக்கத்து இருக்கிற பக்கத்தே தூக்கி தூக்கி போட்டாங்களாம்லண்ணே.
அவங்க அதெல்லாம் அப்படிதான், அவங்க அப்துல் கலாம் பேரனுங்களாச்சுல.
ஆமா, அதத்தான் அதை வேற சொன்னாங்க. அந்த பெரியவர் ஒருத்தர் பேசினாப்புல
எல்லாம் அது என்னென்ன சேட்டை சரி கேட்டாங்கன்னா அதுக்கு அவங்க அப்படி கேக்குறான். ஓகே தம்பி, நான் என்ன கேக்குறேன், என் வீட்டு வாசல்ல போடுறேன், நான் என்ன கேக்குறேன், பட்டாசு போடுறதுல இதே மதுரை மாவட்டத்துல இந்த பக்கத்துல வந்து நம்ம பேரூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல.
ஆமா ஆமா, அதை நான் தானே இது ஒண்ணு நான் தானே மூவேந்தர் மீடியால போட்டிருந்தேன்.
நீ சொல்லி சத்தம் சத்தம் வீட்டுக்குள்ள கேக்குது, போடாதேன்னு சொல்லி சண்டை வந்துருச்சு. குழந்தைங்க ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க. அந்த அணுண்ட உண்டு போய் சமுதாயம் அந்த பையன் எடுத்து அங்கிட்டு வைங்கன்னு சொல்லியிருக்கான். மாடு வேற அங்க மிரளுதுன்னு சொல்லியிருக்கான். உங்க உம்மைய அந்த வார்த்தையை கேட்டு ரோடால கேட்டு அப்படி அடிக்க பாஞ்சிட்டு வரானுங்க. போலீஸ் தடுத்திருக்கு தினேஷ்.
அப்படியா?
பெரிய கொடுமை. அங்க போலீஸ் பூத்திருக்கு. ஒரு போலீஸ் ஏ சொல்றத கேளுங்க, நல்ல முறையில விசேஷத்தை நடத்துங்க, அவங்கள்ட்ட ஏன் போய் ஒரு போலீஸ் தடுத்திருக்கு.
அதான் எங்கிட்ட மிஞ்சி போனா ஒரு ஆறு எட்டு பசங்க இருப்பாங்க வரைக்கும். அங்க ஐம்பது பேர் அந்த கல்யாண வீட்டுல போனவர் எல்லாருமே
ரொம்ப கம்மி, நாலு பேர் தான். அதாவது என்னன்னா அவங்கள வந்து இந்த விவேக் படத்துல மாதிரி வட்ட வட்டமா இருக்கு, இது என்ன வஞ்சரம் மீனா கிடையாது, ஹியூமன் பிரெயின் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி ஆக்கி வச்சுட்டானுங்க. அதுலயும் இந்த வந்து இப்ப வந்திருக்க இந்த வந்து அந்த சமுதாயத்தையும் அப்படிலாம் சொல்லக்கூடாது, சமுதாயத்தின் மேன்மை பொருந்திய எவ்வளவோ வந்து சிறை சென்று எவ்வளவோ அந்த சமுதாயத்துக்காக மாட்டு சமூக பாதுகாப்புக்கு முன்னாடி பாதுகாப்பா நிக்கிற தலைவர்கள் இன்னும் இப்ப தியாக சொல்ற எவ்வளவு பேருக்கு மத்தியில நம்ம நான் அவர் நான் ஒரு சில பேரை தலைவர் அந்த சமுதாயம் அப்படின்னு நான் சொல்லவே விரும்பல பேரை, அந்த பேரை சொல்றதுக்கு தகுதியற்றவர்கள். இவங்கெல்லாம் வந்து என்னத்தையாவது உன்னை பேசணும்னு பேசிக்கிட்டு எனக்கு அதை தெரியும் இதை தெரியுங்கிறது, அப்புறம் நான் இந்த வாதையில அந்த பாதையில போகாதீங்க, நான்லாம் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு பக்கத்துல வந்து நடந்து வந்தவன், என்னத்தையாவது ஒண்ணு பேச அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு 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 ஒருத்தர் பேசுறாருன்னு கேட்டுக்கிட்டு அதை தவறுதலா புரிதல் எடுத்துக்கிட்டு இந்த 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 வன்முறைக்கு காரணமே நம்ம நம்ம நஞ்ச விதைக்கிறோம்ல மக்கள் மத்தியில. நம்மலாம் இப்பேற்பட்டவங்க, நம்ம அப்பேற்பட்டவங்க, நம்ம யாருக்கும் அதெல்லாம் கிடையாது, மனிதர்கள் தான் அப்படின்னு சொல்லி தலைவர்கள் சொன்னா நம்ம எல்லாம் மனிதர்கள், நமக்கு உயர்ந்தவர்கள் இல்ல தாழ்ந்தவர்கள் இல்ல, மனிதனை மனிதனா மதிங்கன்னு தலைவர்கள் சொன்னா அதை ஏத்துக்குவாங்க. நான் உலகத்திலே நான் தான் வந்து உயர்ந்தவன், எல்லாம் கீழ்பட்டவன் அப்படி முதல்ல மனிதர்களை உயர்த்தத்தாழ்வா பேசுறது நம்ம பேசினாலும் தப்பு, அவங்க பேசினாலும் தப்புங்கிறேன் நானு.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த விஷயம் நடந்துருச்சு, சரி உண்மையிலேயே தம்பி நீங்க எதுவும் பிரச்சனை பண்ணீங்களா, அவங்க எதுவும் பண்ணாங்களா, வீடியோ பிடிச்சி உங்க மேல தவறு பண்ணிட்டு சொல்லாதீங்க. நான் ஒரு வீடியோ போட்டுட்டு மறுபடியும் நீ உங்க மேலதான் தவறுன்னு ஒரு வீடியோவை திருப்பி எதிர் தரப்புல இருந்து போட்டானா அது என்னோட இயக்கத்துக்கு எனக்கு அசிங்கம்னு அதை யோசிச்சு கலாய் பண்ணில ஒருத்தர் வீடியோ பண்ணியிருந்திருக்கணும். அதை
என்ன தினேஷ், நீங்க என்ன நம்மள மாதிரி வந்து நம்ம நம்ம யார் தப்பு பண்ணாலும் வந்து கேட்டு செய்யற அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்க வந்து ஒரு நாளைக்கு நம்ம பேர் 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 நம்ம பேர் எல்லா பக்கமும் வந்துகிட்டு பேருக்காக தன் சமுதாயத்தை வந்து தவறான பாதையில அழைத்து செல்றவங்களை நீங்க எப்படி சொல்வீங்க?
புரியலையா? அவங்களோட வயிற்று பொழப்புக்கும் வாழ்வாதாரத்துக்குமான அவங்க அந்த சமூகத்தை பயன்படுத்துறாங்க.
ம்.
ஆஹ் இவன் என்ன வேற அவருக்கு என்ன பொழப்பு இருக்க போகுது?
ம்.
என்னமோ இடக்கு முடக்கா பண்ணிட்டாங்க. இன்னொன்னு கொடுமை தெரியுமாங்க நடந்தது,
சரி. அந்த பையன ரிலீ ரிலீஸ் பண்ணியாச்சா?
பையன் வெளியே வந்துட்டான். இன்னொன்னு அந்த அம்மா ஒண்ணு ரொம்ப அப்புறாணியா, நாங்கெல்லாம் போக முடியல எங்களுக்கு அப்படி இருக்குங்கிறது, அது எவ்வளவு ஆக்ரோஷமா வந்து போன பிடிக்க உடைக்குது, என்ன வார்த்தை பேசுது பாத்தீங்களா?
ஆ.
அடேங்கப்பா, அந்த அம்மாவை பாருங்க, சரோஜா தேவி சாவித்திரி காலத்துல இருந்தா அவங்களெல்லாம் ஓவர் லுக் பண்ணிருக்கோம்.
<laughs> ம்.
ஏன் என்ன ஒரு அப்ப நம்ம முன்னாடியும் மேல ஒரு கண் இருக்கே, மூன்றாவது கண் ஒண்ணு நம்மளை பாக்குறேன்னு அவங்க யோசிக்கல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தவறு முழுக்க
இல்லண்ணே இப்ப இந்த வீடியோ ஃபுட்டேஜ் இல்லன்னா, கடைசியில நம்ம மக்கள் மீது தான் தவறு இருக்க மாரி வந்திருக்கும்லண்ணே. இப்ப அந்த பசங்க வந்து விவரமா அந்த வீடியோ எடுத்தனால, இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்க அப்படின்னு நமக்கு ஆதாரம் இருந்துச்சு.
இன்னும்
அத வந்து மக்கள் மத்தியில நம்ம போட்டு காமிச்சோம்.
போலீஸே போலீஸே ஒரு எவிடன்ஸ் தான். போலீஸ் எவிடன்ஸ வந்து பாக்க இவங்க வந்து தவறிட்டாங்க கேட்க.
அண்ணே போலீஸ் எவிடன்ஸ்லாம் நான் நம்பவே மாட்டேனே. எத்தனையோ போலீஸ் வந்து அ எப்படி சொல்றது? கண்டும் காணாம தானே இருக்குது. அதெல்லாம் நமக்கு என்ன பொறுத்தளவு ம்.
திருப்பியும் சொல்றேன், காவல்துறை நமக்கு எந்த காலத்துலயும் சப்போர்ட்டா வராது.
<laughs> ஆமா.
இருந்தாலுமே என்னன்னா நம்ம கொஞ்சம் சட்டம் நமக்கு நூறு சதவீதம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது.
ம்.
இப்பயும் வந்து இந்த ஊடகங்கள் தான் நம்மளை காப்பாத்துது. நமக்குன்னு ஊடகங்கள் வந்து இந்த வீடியோ இந்த இந்த ஏதோ இந்த கேமரா இப்ப நமக்கு தெய்வம் மாதிரி நிறைய இடத்துல நம்மளை காப்பாத்துது.
ஆமா. ம்.
இனிமேல்லாம் ஆயுத பூஜை கொண்டாடுறப்ப செல்போனை வச்சுதான் கும்பிடணும்.
<laughs> ஆமா.
எப்படி என்னமோ நல்ல முறையில போயாச்சு. அந்த மக்களுக்கான உரிமை இனி அந்த மக்களுக்கு இரண்டு தரப்புமே இனி கொஞ்சம் வந்து யோசிக்கிற அளவுக்கு இந்த தடவை நான் கிடுக்குப்பிடி போட்டாச்சு.
ம். ம்.
யாரும் அத்துமீறி நடக்க முடியாது. அவங்க செஞ்ச தவறுக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டாச்சு. நம்ம தரப்புல வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து நம்ம விளக்கம் கொடுத்துக்குவோம்.
ஆ சரிங்கண்ணே.
நம்ம எந்த அத்துமீறலும் பண்ணல. அதே சமயம் இரு தரப்புக்கும் நான் வந்து ஆர்டிஓ தலைமையில ஒரு ஃபீஸ் கமிட்டி போட்டு தண்ணி திறந்து விடுறதுல அவங்க தேவைக்கு தண்ணியை திறந்து விடுறது, நமக்கு திறந்து விடுறது இல்ல.
ம்.
டிரான்ஸ்ஃபார்ம்ல அப்பப்ப ஏறி அவங்க இஷ்டத்துக்கு ஆஃப் பண்ணிக்கிறது, ஆன் பண்ணிக்கிறது, இப்படி ஏகப்பட்ட அத்துமீறல்.
ஆ.
அது எல்லாத்தையும் வரமுறைப்படுத்தி ஆர்டிஓ தலைமையில முடிக்கணும்னு இருக்கேன்.
சரிங்கண்ணே, சரி. சூப்பர்ண்ணே.
நம்ம ஆளுங்களோட இடம், ஒரு அம்மாவோட இடம்லாம் வந்து பச்சைமாலுங்கிற இடத்த கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு அடிக்கு மேல இழுத்து வந்து வீட்டை கட்டிட்டு இந்த அம்மாவை டெய்லி அக்கப்போர் கட்டி பிரச்சனை பண்றதா.
ஆ.
அதெல்லாம் முறைப்படியான அந்த ஆவணங்களை வச்சு தாசில்தார்ட்ட கொடுத்து அந்த வந்து என்ன சொல்றது, நம்ம அத்து மீறி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிக்கக்கூடிய என்கோச்மெண்ட்டை அப்புறப்படுத்தி கொடுக்க சொல்லி மனு கொடுக்கணும்னு இருக்கேன்.
ம். சூப்பருங்கண்ணே.
அடுத்த கட்டமா அந்த மனுவை கொடுத்து ஆர்டிஓக்கு அந்த அதிகாரம் இருக்கு, தாசில்தாருக்கு இருக்கு. என்னோட சொந்த இடத்துல ஒரு ஆக்கிரமிப்பு இருந்தா அதை தாசில்தார் தான் அப்புறப்படுத்தி கொடுக்கணும்.
ம்.
அதுக்கெல்லாம் நான் நீதிமன்றம் போக தேவையில்லை. எனக்கு ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட் அவர் தான்.
ம்.
இனி அந்த ஊர்ல ஒரு சில களப்பணிகள் இருக்கு, அதெல்லாம் நம்ம செவையா செஞ்சுட்டோம்னா அவங்க அவங்களுக்கு எல்லாம் விழிப்புணர்வு வந்துருச்சுன்னு பேசாம அமைதியா இருப்பாங்க.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே. ஓகே.
இனி கண்டிப்பா வந்து இந்த தென் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அவங்கள அவங்கள அவங்க அவங்களா அவங்கள தலைவா நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த சமுதாயத்துக்கு ஒண்ணு சொல்றேன், இனி வந்து எங்க வேணாலும் நம்ம இவங்களை என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்தா அதை ஒருபோதும் தமிழ்நாடு தேவ மகாசபை பாத்துக்கிட்டு இருக்காது.
ம். சூப்பருங்கண்ணே.
அவங்க என்ன எதிர்வினை ஆற்றுறாங்களோ அதே எதிர்வினையை நான் ஆற்றுவேன், ஆற்ற வைப்பேன். இனிமேல் கண்ணாடி மாதிரிதான் இனி அவங்க அவங்க அவங்களா இருந்துட்டா நல்லது, நாங்க நாங்களா இருக்கோம்.
சூப்பருங்க. ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. ம்.
எங்களை தேவையில்லாம இனிமேல்லாம் வந்து இவங்க இப்படியே நோண்டிக்கிட்டு இருந்தா இதை நீ போற பையன் தடுத்து கேட்டா பதினேழு வயசு பையனை வெட்டுறது, கோயிலுக்குள்ள வராதுங்க
ம். ம். ஆமாண்ணே. இப்ப ஆமா பார்த்தேன். இப்ப ரீசெண்டா கூட நடந்துச்சு.
இதெல்லாம் இதெல்லாம் வேணாம். இதை கண்டவன் பேச்ச கேட்டு இன்னும் அவங்களும் நல்லா பொருளாதாரத்துல உயர்ந்த இடத்துல இருக்காங்க.
ம். ம்.
வேணாம், அந்த அதை காப்பாத்திட்டு அந்த சமுதாய இளைஞர்கள் நல்ல கல்வி கல்வியிலையும் அரசியல்லையும் நல்லா ஒரு இடத்த புடிச்சு போயிட்டு இருக்காங்க. அப்படியே போறது அவங்களுக்கு நல்லது.
ம்.
தான் வளரணும், தனி மனித வளர்ச்சிக்காக அந்த சமுதாயத்தையே காவு கொடுத்துட வேணாம். அந்த சமுதாயமும் அப்படி போயிடக்கூடாதுங்கிறதா என்ன தாழ்மையான வேண்டுகோள்.
சூப்பர்ங்க. சரிங்க. ரொம்ப மகிழ்ச்சி. தகவலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே.
டிஎஸ்பி செஞ்சு வச்சிருக்காரு. நம்ம வந்து இங்க இருந்தா இந்த வேனு பூரா மேல அடிக்க கூடாது. கொண்டு ஏன்னா மாற்று சமூகம் இருக்கு, அவங்களுக்கு உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரணும், அடிக்க கூடாது. நீங்க இங்க இருந்து அப்படியே எல்லாம் அமைதியா இளவு வீட்டுல போற மாதிரி போய் அந்த ஆட்டோ குறிப்பிட்டு அடிக்கணுமா? ஏயா உங்க ஊருக்கெல்லாம் ஒரு நாயம். நாங்க இருக்கிற இடத்துல நீ வந்து ஆடு மாடு வெறிக்கும், நான் பட்டாசு போய் இப்ப அதான் கேட்டேன், பட்டாசு போட்டா பட்டாசு போட்டா ஆடு மாடு வெறிக்கணும், வெறிக்கும் தான் சொல்லுவோம். அப்புறம் என்ன ஆடு மாடு நல்லா போடு போடு, நான் பிடிச்சி காட்ட முடியும்? நீங்க உங்க வேலையை பாருங்க. சட்டம் அவங்க செஞ்சிருக்காங்க. நம்ம பீஸ் கமிட்டி மீட்டிங்ல என்ன நடவடிக்கை வருதுன்னு பார்ப்போம். இந்த பசங்களை கூட்டு வந்தது நூறு சதவீதம் தப்பு. என்னமோ கொலகாரன் கொள்ளக்காரன் எல்லாம் பிடிக்க முடியல. இங்க பட்டாசு அவனை நைட்டோட போலீஸ் பெட்டாலியனே கொண்டு வந்து உங்களுக்கு ஒண்ணு தெரியுதா? அது காரணம் என்ன தெரியுமா?
ஆமா, வெடிக்கிறவங்கள சார் இங்க வாங்க.
நம்ம கரெக்டா நம்ம போக மாட்டோம்.
எங்க கோழிக்கெல்லாம் வருது வெடி, நான் நடக்க முடியாம நிக்கேன். அப்ப நான் அந்த அது உளுந்து செத்துட்டா என்னைய?
அது போலீஸ் என்ன தெரியுமா எதிர்பார்க்குது?
ஆ
அப்படி பட்டாசு நிப்பாங்க, அதை எதிர்பார்க்காங்க போல இருக்கு.
ஆ
அவங்க விட்டா பட்டாசை எங்க வேணாலும் போடுவாங்க.
அது பூரா எங்க இடம் தான். கிழக்கிருந்து மேற்க வரைக்கும் வேற இடத்துக்குள்ள நாங்க போகல.
சரி, நான் என்ன சொல்றேன், விடுங்க, என்ன வேணாலும் பண்ணட்டும்.
நாங்க அவங்களுக்கு வந்து
அந்த வீடியோ இருக்குல்ல, இப்ப வீடியோ சரி சரி நீங்க விடுங்க, ஏமா விடுங்க, இருங்கம்மா. சட்டம் இப்ப நம்ம நடந்த விஷயத்தை வச்சு நம்ம பெட்டிஷனை கொடுத்துடுறோம். நம்ம நம்ம கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருவோம். அந்த கம்ப்ளைண்ட்ல எஃப்ஐஆர் வரும். அவங்க செஞ்ச தப்பு, அவங்க அசிங்கமா வார்த்தை பேசுனது எல்லாத்தையும் கொடுத்து நம்ம பிசிஆர்ல
வேற அவங்க தெருல அஞ்சு பேரை உள்ள பிடிச்சி வைக்கணும்.
அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். நம்ம பையன் மேல கொடுத்த வழக்குக்கு நம்ம சட்ட ரீதியா பதில் சொல்லியிருக்கோம். சம்மன் தான் கொடுத்துருக்காங்க, சம்மனுக்கு வழக்கு கொடுத்து கூட்டு வந்தாச்சு. நம்ம எந்த கொலை குத்தமும் பண்ணல. ஆனா அவங்க ஜாதியை சொல்லி திட்டிருக்காங்க. இந்த சட்டம் என்ன பண்ணுங்கிறத நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு பார்த்துக்குவோம். அப்படி இல்லைன்னா இதை எங்க வரைக்கும் கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும். சரியா? நாளதே நடக்கும். தேவையில்லாம சமுதாய ரீதியா ஒற்றுமையா இருங்க. இதுல வந்துட்டு அவங்க சொன்னாங்க, ஆட்டுக்குட்டி சொன்னாங்கன்னு பிரிச்சு கிரிச்சு எதுவும் பண்ணக்கூடாது. ஊர் நாட்டாம ஊர் குடும்பம் ஊர் இல்ல என்ன சொல்றாங்களோ அதை கட்டுப்படுங்க. சரியா? இதுல எதுவும் வேணாம். நீங்க வண்டியில இருங்க தயவு செஞ்சு. மழையில இல்ல அங்க இருங்க.
அண்ணா அங்க உள்ள போங்க, உள்ள
பெட்டிஷன் இருந்தா இப்ப எழுதிட்டு வந்திருக்கோம், முடிஞ்சிருக்கும் வேலையை. வேணாம், வாங்க நம்ம எழுதிடுவோம். நீங்க வேணா ஓரமா இருங்க, போங்க.